மிதுன ராசி அடுத்து 30 நாட்கள் உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கலாம். ஸோ மிதுன ராசி நல்ல ஒரு கூட்டாளிகள் அமைவாங்க, கொலாபரேஷன். மிதுன ராசி அடுத்து 30 நாட்கள் உங்களுடைய காதல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கும்போது, ஸோ உங்களுடைய உறவில் வந்து ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் நடக்க பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக இருப்பீங்க, கிளாரிட்டியாக இருப்பீங்க.
கிடைக்கும். இருக்கு.
அதாவது மைண்ட் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ ஏதாவது எனக்கு வந்து படித்தாலும் மண்டையில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு இருக்குது, வெற்றிகள் உண்டு.
மாட்டேங்குது.
நீங்கள் கடன் கேட்டிருக்கீங்க, கடன் கொடுத்துருக்கீங்க, ஸோ குடுக்கல் வாங்கல்லாம் வந்து எனக்கு ஃபேவராக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா tarot card reader spiritual healer Sara madam தான் சந்திக்க வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் தொடர்ந்து அவங்க நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்ம இன்னைக்கான பதிவு என்ன, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த 30 நாட்கள் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, உங்க ராசிக்கு அடுத்த 30 நாள் எப்படி அமைய போகுது அப்படிங்கறத ரொம்ப சூப்பரா டேரோ கார்டு மூலமா நமக்காக சொல்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ராசியினரும் தொடர்ந்து முழு பதிவையும் பாருங்க. உங்க ராசிக்கான விஷயங்கள் என்ன, அடுத்த 30 நாட்கள் உங்களுடைய லைஃப் எப்படி அமைய போகுது, சின்ன சின்ன சேஞ்சஸ் உங்க லைஃப்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க பண்ணினீங்கன்னா இன்னும் சூப்பரா சிறப்பா அமையும் அப்படிங்கிற நல்ல விஷயங்கள்லாம் நம்ம டேரோ கார்டு மூலமா தெரிஞ்சுக்க போறோம். இந்த பிரபஞ்சம் நமக்கு சொல்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படியெல்லாம் அமைய போகுது அப்படிங்கறத டேரோ கார்டு மூலமா நமக்கு Sara மேம் சொல்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க. மிதுன ராசி நேயர்களுக்காக இந்த பதிவு.
aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படி இருக்க போகுது இந்த மிதுன ராசிக்கு எஸ்பெஷலி அப்படின்றத நம்ம இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். அண்ட் பிஃபோர் that, நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுவோம். இந்த வீடியோவை நீங்கள் இந்த தருணத்தில் பார்க்க வச்சு பிரபஞ்சத்துக்கும் நீங்கள் நன்றி சொல்லும் விதமாக நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு கமெண்ட்ல டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நடக்கும் என்ற நம்பிக்கையோட இப்போது நம்ம உங்களுக்கான ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ அடுத்து 30 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது மிதுன ராசி?
மிதுன ராசி அடுத்து 30 நாட்கள் உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கலாம். ஸோ மிதுன ராசி நல்ல ஒரு கூட்டாளிகள் அமைவாங்க, கொலாபரேஷன் கிடைக்கும். நீங்கள் வந்து இப்போது ஒரு தொழில் செய்கிறீங்க, அதில் வந்து ஸ்டார்டிங் லெவலில் இருக்கீங்கன்னா அதை டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு கூட்டாளிகள் நிச்சயமாக உங்களுக்கு அமைவாங்க. சில பேருக்கு ஃபினான்ஷியல் பார்ட்னர்ஸ் அமைவாங்க, சில பேருக்கு ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் அமைவாங்க. ஸோ தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழலை நிச்சயமாக பார்க்க முடியும். அண்ட் வேலை ரீதியாக இருக்கிறவங்களுக்கு, ஒரு வேலையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய டீம்மேட்ஸோடு சேர்ந்து ஒரு சில விஷயத்தை நீங்கள் சக்ஸஸ் பண்ணுற மாதிரியான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும் அடுத்து வரக்கூடிய 30 நாட்களில். அப்போது வேலையில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இன்சென்டிவ் கிடைக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு பணம் ரீதியான விஷயங்கள் டெவலப் ஆகும். டைரெக்டாக உங்களுக்கு அந்த அவுட்கமும் கிடைக்கும். ஸோ உங்களுடைய அந்த சேலரி இன்க்ரீஸ் ஆகிறதா இருக்கட்டும், இல்லை தொழிலில் இருக்கவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் வர்றதா இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் இந்த வரக்கூடிய 30 நாட்களில் உங்களுக்கு நடக்கும். அப்போ உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக ஒரு செலிப்ரேஷனான ஒரு மூமெண்ட்லாம் இருக்குது அப்படின்றது இங்கே உங்களுக்கு ரீடிங்கில் காட்டுது. ஸோ மிதுன ராசி அடுத்து 30 நாட்கள் உங்களுடைய காதல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கும்போது, ஸோ உங்களுடைய உறவில் வந்து ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் நடக்க இருக்குது. அது ஏன்னா நீங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப் பற்றி யார்கிட்டையாவது ஷேர் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன், டேர்னிங் பாயிண்ட் நடக்க இருக்குது. நிறைய பேருக்கு அது வந்து அதை 50-50 எடுத்துக்கலாம். அது ஒரு சில பேருக்கு சாதகமாகவும் அமையும், ஒரு சில பேருக்கு பாதகமாகவும் அமையும். அதனால் அடுத்த 30 நாட்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மற்றவங்க கிட்ட உங்களோட ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸை பற்றி ஷேர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா நல்ல ரிலேஷன்ஷிப் பாண்டிங்கில் இருக்கீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்ற போது ஸோ மற்றவங்க கிட்ட இதை நீங்கள் தெரிகிற மாதிரி வெளிப்படுத்துறதும் உங்களோட பிரிவுக்கு காரணமாகக்கூடிய ஒரு காரணிகளாக அமைஞ்சிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் யார்கிட்டையும் சஜஷன் கேட்காம இருக்கிறதும், இப்போ உங்களுக்கு ப்ரெசென்ட்டில் ஒரு சண்டை போயிட்டு இருக்குன்னா கூட உங்கள் ரெண்டு பேரை பற்றி நீங்கள் யார்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் அவங்ககிட்ட சஜஷன் கேட்காம இருக்கிறதே நல்லது. அதுவே தானாக முடிவுக்கு வந்துடும், அந்த சண்டைலாம் சுமூகமாயிடும். ஆனால் நீங்கள் மற்றவங்ககிட்ட கேட்க போய் அதுதான் பெரிய பிரளயமாக வெடிக்கும். ஸோ அப்போ மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் நடக்க இருக்கிறதால, ட்விஸ்ட் அண்ட் டேர்னிங் பாயிண்ட் நடக்க இருக்கிறதால நீங்கள் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக யார்கிட்டேயும் எதையும் ஷேர் பண்ணிக்காமல் எதாக இருந்தாலும் உங்களுக்குள்ளே பேசிட்டுக்கிற மாதிரி கொண்டு போனால் நல்லது அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஸோ மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கும்போது, ஸோ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக இருப்பீங்க, கிளாரிட்டியாக இருப்பீங்க. அதாவது மைண்ட் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ ஏதாவது எனக்கு வந்து படித்தாலும் மண்டையில் நிற்க மாட்டேங்குது, படிக்கவே முடியல என்னால் அப்படிலாம் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த 30 நாட்கள் அதற்கான, அதாவது மைண்ட் ரீதியான ப்ராக்டிசஸ் ஏதாவது எடுத்தீங்கன்னா, அந்த மெடிடேஷன் அந்த மாதிரியான ப்ராக்டிஸ் இல்லை வேறு உங்களுக்கு எப்படி மைண்ட் ப்ராக்டிசஸ்லாம் தெரியுமோ அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய மெமரி கெப்பாசிட்டி அது வந்து டெவலப் ஆகிறத கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும். ஸோ நல்ல விதமாக உங்களால் எக்ஸாமினேஷனில் ஸ்கோர் பண்ண முடியும். அண்ட் அதற்கான ஒரு இனிஷியேட்டிவை வரக்கூடிய 30 நாட்களில் உங்களால் பின்பற்ற முடியும். ஸோ அதை உருவாக்க முடியும். இப்போ படிப்பு சார்ந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கிளாரிட்டி கிடைக்கும். ஆனால் நீங்கள் அதற்கான சில ப்ராக்டிசஸஸ் மேற்கொள்ளணும், கண்டிப்பாக அது சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அடுத்து 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு இருக்குது, வெற்றிகள் உண்டு. நீங்கள் கடன் கேட்டிருக்கீங்க, கடன் கொடுத்துருக்கீங்க. ஸோ குடுக்கல் வாங்கல்லாம் வந்து எனக்கு ஃபேவராக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். ஆனால் இது வரைக்கும் அந்த மாதிரியான எந்த ஒரு சூழலும் அமையலையே, அப்போ நடந்துருமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். கண்டிப்பாக யூனிவர்ஸ் உங்களுக்கு அதில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுக்க போகிறாங்க. ஸோ கடன் வாங்கியிருந்தாலும் சரி, கொடுத்துருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு மனநிலையில் இருப்பீங்க இல்லையா, இது வராது, இது வந்து இவ்வளோதான் வரும், இது இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்திருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய நாட்களாக அடுத்த 30 நாட்கள் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ மோஸ்ட்லி உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள். அண்ட் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க விஷயங்களை கொஞ்சம் மாற்றி யோசித்து வேறு டைரெக்ஷனில் பண்ணாலும் அதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கும் பணம் சார்ந்த விஷயங்களில். ஸோ மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அடுத்து 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் வந்து ஒரு டைலமால இருந்திருப்பீங்க இத்தனை நாட்களாக. இது பண்ணலாமா வேண்டாமா, நம்ம போகக்கூடியது சரியா தப்பா, இல்லை நம்பலாமா வேண்டாமா, ரெண்டு விதமான மைண்ட் செட்டில் இருந்திருப்பீங்க, டைலமால இருந்திருப்பீங்க. யாரெல்லாம் அப்படி ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்களோ அந்த விஷயங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி தெளிவாக இருக்குது. ஸோ தெளிவான சிந்தனை உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்களில் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு ரெண்டு மனசாக இருப்பீங்க, ரெண்டு விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. எதை எடுக்கிறது எதை விடலாம் அப்படின்னு தெரியாமல் ஒரு குழப்ப நிலையில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு தெளிவு கிடைக்க போகுது. அந்த விஷயங்களில் ஒரு எண்ட் ஆகிட்டு தெளிவு கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ அடுத்த 30 நாட்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூ பர்த் எடுக்கக்கூடிய நாட்களாக தான் உங்களுக்கு நிச்சயமாக இருக்க போகுது. மனதாலையாவது நீங்கள் வந்து அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது.
ஸோ மிதுன ராசிக்கு ஓவரால் அடுத்து 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, ஸோ கண்டிப்பாக உங்களுடைய சந்தோஷம் எதில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்குன்னா அதை வந்து உங்களுக்குள்ளே வச்சுக்கணும், மற்றவங்கக்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்குது. ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் நடக்கக்கூடிய சந்தோஷமான தருணங்களை நீங்கள் மற்றவங்கக்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணிங்கன்னா, வெளிப்படுத்துனீங்கன்னா, அது வரக்கூடிய 30 நாட்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அது மிகப்பெரிய கண்ணடியாக மாறி தேவையில்லாத ஒரு பிரச்சனைலாம் க்ரியேட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களும் சரி, உங்களுடைய சந்தோஷம் சார்ந்த விஷயங்களும் சரி, உங்களோட வச்சுக்கிட்டா அது வரக்கூடிய நாட்களில் இன்னும் பன்மடங்காக பெருகுமே தவிர, ஸ்டாண்டர்டாக இருக்குமே தவிர்த்து 30 நாட்கள் எதையும் எங்கேயும் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது, உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை ஷேர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்காக வருது.
டேரோ கார்டு ரீடிங் மூலமா மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் எல்லா ராசியினருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு Sara மேம் நமக்கு ரொம்ப அழகா தெளிவா கார்டு ரீட் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப பயனுள்ள பதிவா இது அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீட் பண்ணணும், உங்களோட ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி Sara மேமை நீங்க நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க அதையும் பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிச்சயமா டேரோ கார்டு ரீடிங்ல தீர்வு இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னு நீங்க கவலைப்பட்டாலும், இல்லை நம்ம பிறந்த நேரம் நமக்கு தெரியல, டேட் ஆஃப் பர்த் இல்லை, இந்த மாதிரி உள்ள நபர்களும் டேரோ கார்டு மூலமா உங்களுடைய முழு பலன்களை ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஒரு அரிய வாய்ப்பு உங்களுக்கு, இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி ஜாதகம் இருந்தாலும் ஜாதகம் இல்லைன்னாலும் பிறந்த நேரம் தேதி தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் நிறைய நல்ல விஷயங்கள் டேரோ கார்டு மூலமா நமக்கு Sara மேம் மூலமா கிடைக்க போகுது. அதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.